ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறையா நல்லுள்ளங்கள் வந்து நம்மளை புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. ஒரு சிலர் வந்து புரியாமல் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. எதுக்குமே இப்போதைக்கு நான் பதில் சொல்லவே இல்லை. என்ன ஒரு மனநிலைனா, நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லி அந்த ஒரு இதுக்கு போயாச்சு.
அங்க பொட்டு வச்சுரு.
நீங்களும் அப்படி நினச்சிக்கோங்க. எதுவுமே உங்களை சுற்றி நடந்தால் நடப்பதெல்லாம் நன்மைக்கே நினச்சிட்டு அமைதியாக இருங்க. ஒரு நாளைக்கு எல்லாமே மாறும், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு மனநிலையில் இப்போதைக்கு இருக்கிற. அதனால் எதுவுமே வந்து என்கிட்ட கேள்வி இப்போதைக்கு கேட்காதீங்க. என்னால் எதுவும் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு இல்லை. அப்புறம் நேற்று ஒரு சாப்பாட்டு வீடியோ போட்டிருந்ததில் வந்து அத்தனை பேர் பேசியிருந்தீங்க. வீட்டில் எல்லாம் நார்மலாக சாப்பிட்றதான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு வீடியோ எடுத்து நேரமாக எடுத்து வச்சிட்டேன். அதை அப்புறம் போஸ்ட் பண்ணேன். அதுக்கு ஒரு சிலர் புரியாமல் பேசுனீங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. சோசியல் மீடியாவில் வந்தால் அப்புறம் அப்படித்தானே ஆயிடுச்சு. அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் நம்ம விளக்கம் கொடுக்க முடியாதுல்ல. கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் நேற்றுலாம். அதனால் மறுபடியும் வீடியோ எடுக்கலை. சுகாசுக்கும் வந்து சரியாச்சு. இப்போ மறுபடியும் நேற்று ஃபுல்லாக கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ நிறைய வந்து ஃபீவர் வந்து சரியாகிறதே இல்லைங்க. 10 நாள் கூட இருக்குதாங்க. வைரஸ் ஃபீவர் வந்து 10 நாள் கூட இருக்குமாமாங்க. அந்த தொடர்ந்து இரும்பல், சளி, காய்ச்சல், இந்த தொண்டையில் புண்ணு இதெல்லாம் இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட போய் நல்லா செக் பண்ணிக்கோங்க. நிறைய குழந்தைங்களுக்கு ஃபீவர் வருது. ஸ்கூல்லேயும் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு, சொந்தக்காரங்களுக்கு எல்லாருமே குழந்தைங்களுக்கு ஃபீவரு ஃபீவருன்னு இது வரைக்கும் எல்லாருமே இந்த ஒரு வாரத்தில், கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரத்தில் மட்டும் இவ்வளோ பேர் சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் எல்லாருமே பத்திரமா குழந்தைங்களையும் பார்த்துக்கோங்க, நீங்களும் பத்திரமா இருந்துக்கோங்க. ஃபீவர்னால் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போயிருங்க. தொடர் ஃபீவர் இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போயிருங்க. நார்மலாக ஒரு நாள் 2 நாள் இருந்து டேப்லெட்டோ இல்லை டானிக்கோ கொடுத்து சரியாயிடுச்சுன்னா பரவாயில்ல. தொடர்ந்து இருந்தால் வந்து செக் பண்ணிக்க சொல்கிறாங்க டாக்டர் வந்து, அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மூச்சுடாம நான் போஸ்ட் ஆஃபீஸ் போகலான்ட்டு கிளம்புனேங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அந்த அக்கா ஃபோன் பண்ணி இல்லை திங்கக்கிழமை வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. வர சொல்லியிருந்தாங்க. அப்புறம் திங்கக்கிழமை வான்னு சொல்லிட்டாங்க. மூச்சு வாங்குது, பேசவே முடியல. இப்போ வந்து ஊருக்கு கிளம்பிட்டேங்க. மைண்டு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அதனால் ஊருக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமை சனி ஞாயிறு 3 நாள் லீவு. இன்றைக்கி வந்து சுகாசுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனால் லீவ் போட்டாச்சு. ஊருக்கு போகிறதுனாலே லீவ் போட்டு கிளம்புறோம். போயிட்டு வெள்ளி சனி ஞாயிறு இருந்துட்டு ஞாயிறு சாயந்தரம் வந்துடுவோம். மைண்ட் ஒரு மாதிரியே இருக்குது ஒரே பக்கமாக. சரி லீவு தானே விட்டுட்டாங்கல்ல அப்படின்ட்டு ஊருக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். எந்த ஊருக்குன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். தெரியலனா நான் அடுத்த வீடியோ ஊருக்கு போயிட்டு போடுறேன், சரிங்களா? இங்கே பாருங்க, பனம்பழம் கொண்டு வந்து சுட்டு சாப்பிடவே இல்லைங்க. இது ஒரு நாள் இருந்தாவே செல்லு பிடிச்சிரு.
பிடிச்சிருச்சு.
பிடிச்சிருச்சு. அங்கே ராதை வேஷமெல்லாம் இப்போ போடக்கூடாது,
போட்டும்.
அங்கே சிரிப்பாங்க.
போட்டு வந்தது.
யாரு?
சரிக்கா.
சஷ்டிகாவா? என்னம்மா நீ?
இங்க வச்சது, இங்க வச்சது, இங்க வச்சது, இங்க வச்சது, இங்க இங்க வச்சது, இங்க வச்சது, இங்க வச்சது, இங்க வச்சது.
ஓகே, அங்கே போயிட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏக்கா வீடியோ போடல அப்படின்னு கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ. பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.